Agananuru padal. முல்லை மாரி மாலை திணை முல்லை. துறை பாசறைக்கண் தலைமகள் தன் நெஞ்சிற்குச் சொல்லியது. பாடியவர்: வடம வண்ணக்கன் பேரி சாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள் தன் நெஞ்சம். அகல் இரு விசும்பகம் புதைய பாரி. பகல் உடன் கரந்த பல் கதிர் வானம். இருங் களிற்று இன நிரை குளிர்ப்ப வீசி. பெரும் பெயல் அழித்துளி பொழிதல் ஆனாது. வேந்தனும் வெம் பகை முரணி ஏந்துலை. விடு கதிர் நெடு வேல் இமைக்கும் பாசறை. அடுபுகழ் மேலொடு கண்படை இலனே. அமரும் நம் வைனதுவே நமர் என. நம் அறிவு தகுந்த பொம்மல் ஓதி. யாங்கு ஆகுவள் கொல் தானே ஓங்கு விடைப்படு சுவர் கொண்ட பகு வாய்த் தவ மணி. அப்பெயர்க் கோவலர் ஆம்பலொடு அளைஇ. பயுள் நல் யாழ் செவ்வழி வகுப்ப. ஆர் உயிர் அணங்கும் தவ இசை. மாரி மாலையும் தமியள் கேட்டே. பரந்த பெரிய ஆகாயத்தை மூடும்படி பகல் பொழுதொடு மறையும் பல கதிர்களையுடைய மாலை நேரத்தில் மேகங்கள் கரிய யானைகளின் கூட்டத்தை குளிர்விக்கும்படி பெருமழையைப் பொழிகின்றன. அரசனும் கொடிய பகைவர்களுடன் போர் செய்ய ஆயத்தமாகி ஒளிவீசும் வேலை ஏந்தியபடி தூங்காமல் பாசறையில் இருக்கிறான். அன்புக்குரியவள் நம்மை நினைத்து வருந்துவாள். நம்மைச் சேர்ந்தவள் என்று நம்மை நன்றாக அறிந்த அழகான கூந்தலை உடைய அவள் உயர்ந்த திமிலையுடைய காளை மாடுகளின் கழுத்தில் கட்டப்பட்ட மணியோசையும் இடையர்கள் ஆம்பல் புல்லாங்குழலில் செவ்வழிப் பண்ணாக வாசிக்கும் இசையையும் கேட்டு தனிமையில் வாடுகிறாளோ? மழைக்காலத்து மாலை நேரத்தில் அந்த தெளிவான இசை அவளுடைய உயிரை வருத்துமோ? சரம். வானம் இருண்டு பகல் மறைந்து மழை இடைவிடாது பெய்கிறது. அரசன் போர்க்களத்தில் தூங்காமல் விழித்திருக்கிறான். காதலன் பிரிவால் வாடும் தலைவி பசுமையான புல்வெளியில் ஆம்பல் மலர்களோடு இடையர்கள் யாழ் இசைக்கும் செவ்வழிப் பண்ணைக் கேட்டு தனிமையில் வருந்துகிறாள். மழையும் இசைப்பும் அவளை மேலும் துயரத்தில் ஆழ்த்துகின்றன. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.